அன்பான மீனராசி நேர்களை தட்சிணாயன காலம் உத்தராயண காலத்தை பத்தி தொடர்ந்து பேசிட்டு வரோம் இன்னைக்கு மீனராசியை பத்தி பேச போறோம் இந்த மீனராசி உத்தராயண காலத்துல நிறைய பிளானிங்க போட்டு வச்சிருக்கீங்க தட்சிணாயன காலத்துல இது நடந்தனா நல்லது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் ஆனா இதுல மழை காலம் வந்து இது எங்களை எப்படியும் கொஞ்சம் சொதப்போம் இந்த நேரத்துல எங்களுக்கு எப்படி கொஞ்சம் விடுமுறை மாதிரிதான் தெரியுது எங்களுக்கு அப்படிங்கிற எண்ணமும் மீன ராசிக்கு இருக்கு மழை நேரத்தை எப்படி சமாளிக்கிறது தட்சிணாயன காலத்துல முன்னாடி இருக்கிற மூணு மாசம் நமக்கு சக்சஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு குழப்பத்துல இருக்கிற மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவுபடுத்துவோம் ரொம்ப சிம்பிள் மீனம் பொதுவா எல்லா ராசிக்காரர்களை விட இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு செய்தி என்னன்னா விடாப்பிடி எண்ணம் கொண்டவர்கள்னு சொல்லுவாங்க நான் நீங்க ஒரு ஒரு இடத்துக்கு வரீங்க நான் உங்களை வெறுக்கிறேன் ரொம்ப வெறுக்கிறேன் உங்களை பிடிக்கலை ஆனாலும் என்கிட்டேந்து ஏதாவது ஒரு ஆதாயத்தை தேடணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பீங்க இதான் மீனராசி வெறுப்பவர்கள்ட்டையும் ஒரு விஷயம் இருக்கும் அதை அடைஞ்சிடணும்ன்றது நம்ம எண்ணமா இருக்கணும் அதுதான் மீனராசி அந்த பொறுமை குணம் எங்கிருந்துங்க வந்தது எனக்கு அது ரொம்ப வியப்பா இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பொறுமை குணம் எங்கிருந்து வந்தது இவ்வளவு பொறுமையானவர்களா என்னங்க இது கடும் சொல்லே சொன்னாலும் அந்த சொல்லுக்கும் கலக்கம் இல்லாம அவங்க காரியத்தை சாதிச்சு புள்ளி இப்படி காரியத்தை சாதிக்கிறதுல வல்லமை படைத்த மீனராசிக்கு இந்த தட்சிணாயன காலம் நிச்சயம் நீங்க போற வேலை சக்சஸ் ஆகுங்க இந்த ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை நீங்க போடுற திட்டம் சக்சஸ் ஆகுங்க பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள் கிடைக்குங்க கண்டிப்பாக சொல்றேன் இந்த தட்சிணாயன காலத்துல வக்கரமான நிலைகள் மாறி எதிர்பார்க்காத நல்ல உதவிகள் உங்களுக்கு வந்து சேருங்க முக்கியமா ரொம்ப நாள் அந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட இழுபறியா இருந்தவர்களுக்கு இந்த டிவோர்ஸ் நடக்கணும் டிவோர்ஸுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு நினைச்சவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் ஒரு சிறப்பு ஏற்படும் சிறப்பு தீர்ப்பு கிடைக்கும் அதான் இன்னும் ஒண்ணு சொல்றேங்க பிசினஸ் ஓரியன்டா தொடர்ந்து சந்திச்சவர்களுக்கு இந்த தட்சிணாயின காலத்துல சக்சஸ் ஏற்பட போகுது பண நெருக்கடிகள் முடிவுக்கு வர போகுதுங்க ஒரு பத்து லட்சம் ரூபாய் எனக்கு கடனை இருந்தாலும் அந்த கடனை கொடுக்கறதுக்கு இப்ப பேங்க் ஒண்ணு வந்துடும் யாரோ ஒருத்தவங்க நீங்க என்னோட பார்ட்னர்ஷிப் போடுங்க நான் உங்களுக்கு உங்களுக்கு பணம் தரேன்னு சொல்லுவாங்க அந்த பணம் உங்களுக்கு டேலி ஆகும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற இடம் தான் அதனால ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும் ஒரு நல்ல அதாவது ஜாதக நிலைகளை மட்டும் நல்ல நிலையை பார்த்து கணிச்சுட்டு இறங்குங்க அதுதான் முக்கியம் ஏன்னா நம்ம திமிர்ல நடத்துறோம்னு நிறைய பேர் நம்ம மேல ஒரு வீண் பழி போட்டுருவாங்க உங்களுக்கு திமிர் கிடையாது போராட்ட குணம் தோத்துரக்கூடாதுங்கிற எண்ணம் இதுக்கு பத்த வச்சிருக்கிற பேரு திமிர் அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம் அப்ப மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல தொடர்ந்து முயற்சிக்கணும் பண தேவைகள் நிச்சயம் பூர்த்தியாக போகுது பதவி யோகங்கள் கிடைக்க போகுது சொல்லுவாங்க நான் சின்ன பதவிக்கு ஆசைப்பட்டேங்க ஆனா என் பொறுமை எனக்கு பெரிய பதவியே கிடைச்சிருச்சுங்க இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஜாதக பிளான சரியா போடணும் அவ்வளவுதான் அது திரைப்பட துறையில இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் பாருங்க ஜவுளி அடிக்கிறது திரைப்பட துறையில் இருக்கிறவங்க மீனராசிக்காரர்கள் இந்த ஆறு மாத காலம் மிக கவனமா ஹேண்டில் பண்ணணும் எந்த வாய்ப்புகளையும் தவற விடாதீங்க சில அவமானங்கள் வரும் உங்க திறமைக்கு இதுதான் நல்ல நேரம் சில பேர் நம்மளை காக்க வைப்பாங்க உங்க ஜாதகத்தை மட்டும் சரியா பார்த்துக்கிட்டு இறங்குங்க அவ்வளவுதான் சரியான நேரத்துல சரியான காலத்துல வைக்கிற கால் கண்டிப்பா அடுத்த இடத்துக்கு போகும் கடந்த காலத்துல கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த திருப்பங்கள் இல்லை ஆனா தட்சிணாயண காலம் பல திருப்பங்களை கொடுக்க போற காலம் பல திருப்பங்களை கொடுக்கக்கூடிய காலம் செந்தில் ஆண்டவனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலம் சுப்பிரமணிய சுவாமியுடைய பரிபூர்ண ஆற்றல் கிடைக்கக்கூடிய காலம் உங்க ஜாதகம் பேசக்கூடிய நேரம் உங்க ஜாதகம் என ஏற்கனவே ஏழரசனி நடக்குது தட்சிணாயண காலத்துல இப்ப வக்கரகதியில வேற இப்ப போய்கிட்டு இருக்கிறாரு இவர் நவம்பர் வரைக்கும் இந்த தட்சிணாயணத்துல ஏறத்தாழ நவம்பர் மாசம் வரைக்கும் வக்கிரகதியில போகும்போது இதுதான் டாப் டைம் போனா பயப்படாதீங்க இந்த ஒரு படம் ஒண்ணு பார்த்தேன் இப்போ மகாராஜான்னு ஒரு படம் படத்துல பல கதை இருக்கு நல்லா இருக்கு படம் அது வேற விஷயம் நான் வந்து படத்துக்கு ஏதோ இது கொடுக்குறேன்னு நினைச்சிட கூடாது அந்த படத்துல ஒரே ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சது என்னன்னா மக்கள் சூப்பர் ஸ்டார் விஜய் சேதுபதி இல்லையா அவர் நடிச்சிருக்கிறாரு நல்ல பையன் நல்லா நடிக்கிறான் பையன் அருமையான ஆக்டர் அவர் பார்த்தீங்கன்னா அது ஒரு சீன் அந்த டேரக்டர் எப்படிதான் அந்த ஐடியா வச்சாருன்னு தெரில அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த பொண்ணுக்காக அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்சிப்பார் ஒரு விஷயத்த அவர் அது அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கீழே உந்துடும் அந்த பிடிய விட மாட்டார் அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு தூணை பிடிச்சுப்பாரு இந்த தூணை பிடிக்கிறதுன்னு பேரு எதுக்கு இதை போய் அதுல சேர்க்கிற நினைச்சிடாதீங்க மீனராசிக்கு விட்டுடாதீங்க எக்கரணம் கொண்டு விடாதீங்க பல பேர் சொல்லுவாங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க உனக்கு வராதுன்னு கிடைக்காதுன்னு இந்த பிரபஞ்சமே உங்களை கண்டு பயப்பட போகுது பிடிமானம் சரியா இருந்தா அந்த அந்த படத்துல நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் அதை நான் மீனராசிக்கு ஏன் இடத்துல பதிவு பண்றேன்னா படம் பார்க்காதவங்க படம் பாருங்க ஆனா பார்த்தவங்களுக்கு தெரியுது பார்க்காதவங்களுக்கு ஈஸியா சொல்றேன் ஒரு தூணை பிடிக்கணும் தூணை புடிச்சுக்கிட்டீங்கன்னா விடக்கூடாது அந்த தூண்றதுதான் விதி இந்த விதி வந்து அந்த அந்த தூணை புடிச்சிருக்கிறதுல சதி பண்ணுவான் எல்லாரும் வேற வழியே இல்லாம சதி பண்ணவங்களாம் ஓடி ஒளிஞ்சிருவோம் நம்ம ஜெயிச்சிடுவோம் இதுதான் தட்சிணாயன காலம் மீனராசிக்கு தட்சிணாயன காலம் சிறப்பு ஆனா பிடிமானத்தை தளர விடக்கூடாது கூடாது பயந்துடாதீங்க உங்கள்கிட்ட உண்மை இருக்கு உங்கள்கிட்ட உண்மை இருக்கு போராடலாம் அதனாலதான் நான் கோர்ட்டு கேஸ் ஏன் ஜெயிக்கும் சொன்னேன் நீங்க போற ரூட்டு கரெக்டா இருக்கு நீங்க படிப்புல ஜெயிக்க போறீங்க கேஸ்ல ஜெயிக்க போறீங்க வழக்குற்றி திரைப்படத்துறையில் வெற்றி அரசியலில் வெற்றி மருத்துவ துலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் சிறந்த முறையில் ஆபரேஷன் பண்ணுவீங்க உங்களுக்கு உங்க ஹாஸ்பிட்டல்ல சில கலக்கங்கள் ஏற்பட்டு இருந்தது கடந்த காலத்துல நீங்க ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றவங்க மருத்துவத்தில் இருக்கிறவங்க மீனராசிக்காரங்களுக்கு மருத்துவ ரீதியாக சில சோதனைகள் நடந்தது இது ஒரு முடிவுக்கு வந்துருச்சு உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க போகுது பிடிமானத்தை நல்லது நடக்கும் திருச்செந்தூர் ஆண்டவன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பான் எல்லாரும் ஒரே வார்த்தையை மட்டும் அப்சீங்க உங்க பிடிமானத்தை விட கூடாது எதை நினைக்கிறீங்களோ அதுல தெளிவா இருங்க தைரியமா இருங்க தட்சிணாயன காலம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்க போகுது கெண்டங்கள் கிடையாது கரும வினைகள் கிடையாது கெடுதல்கள் கிடையாது எதிர்த்து செயல்பட போறோம் அதாவது மூட்டைப்பூச்சி நினைச்சு நம்ம நசுக்க பார்த்தாங்க நம்ம மூட்டைப்பூச்சி இல்ல நம்ம மூட்டப்பூச்சி இல்ல நம்ம சிவபெருமான் கழுத்துல இருக்கிற நாகம் சரிதானே சிவபெருமான் கருத்துல அதான் இருக்கும் இடம் ரொம்ப முக்கியம் அந்த செயல் தான் நமக்கு வெற்றி நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்க போகுது பயப்படாதீங்க தெளிவா இருங்க இருங்க தட்சிணாயன காலம் இந்த ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதத்துக்குள் உங்க வாழ்க்கையில எல்லாம் வெற்றி அடைவீர்கள் சிறப்பான நிலையை அடைவீர்கள் ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ஒரே ஒரு தடவை நேர காலங்களை பார்த்து செயல்படுங்க அவ்வளவுதான் நேர காலங்களை பார்த்து செயல்படுங்க யாரோ ஒருத்தங்க மனசுல ஒரு வடுவை ஏற்படுத்திட்டாங்க கஷ்டத்தை ஏற்படுத்திட்டாங்க அதாவது ஒரு மனிதனுடைய வீரத்தை எது தெரியுமா குறைக்கும் கடுமையான சொற்கள் தான் அந்த சொல்லல பயந்துடாதீங்க கடவுள் பக்கம் இருக்கார் வாழ்த்துக்கள் மீனராசி நேர்களே நல்லதே நடக்கும் சிவஸ்ரீ நேர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம் YouTube மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பேஜ் வாட்ஸ்அப் சேனல் ஸ்பாட்டிஃபைலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டு வரோம் தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க வரும் வாரங்கள்ல நேரடி லைவ் அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம் அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க வாழ்த்துக்கள் உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும் நல்லதே நடக்கும்